பாமகவுடைய பொதுக்குழுல டாக்டர் ramadoss அவர்களுக்கும் anbumani ramadoss அவர்களுக்கும் இடையே வந்து ஒரு சலசலப்பானது ஏற்பட்டது.
டாக்டர் ramadoss இல்லைன்னு சொன்னால் அன்புமணி யாருன்னு சொல்லி நம்ம கேள்வி. மிகப்பெரிய ஒரு போராட்டத்தை, அதாவது தமிழகம் அதற்கு முன்னாலும் சரி அதற்கு பின்னாலும் சரி இதுவரையிலும் அது போல ஒரு போராட்டம் எந்த சமூகத்தாலும் செய்யப்படல. அப்படி ஒரு போராட்டத்தை கட்டமைச்ச ஒரு தலைவர் தான் ramadoss. அன்புமணி என்ன நினைக்கிறாருன்னா, என்னுடைய கட்டுப்பாடில் முழுக்க இருக்கணும், வேற யாருடைய கட்டுப்பாடு வேற யாருடைய தலையீடும் இருக்கக்கூடாது. நீங்கள் அவருக்கு பிள்ளையாக இருந்ததுனால தான் நீங்கள் anbumani ramadoss ஆனீங்க, நீங்கள் மத்திய அமைச்சர் ஆனீங்க, இன்றைக்கி ஒரு கட்சிக்கு வந்து மாநில தலைவர் ஆனீங்க. இன்றைக்கி நீங்கள் உங்கள் மனைவியை வந்து அரசியலுக்கு கொண்டு வந்தீங்க, உங்கள் மகள்களை கொண்டு வரீங்க. ஆனால் இதுக்கு எல்லாம் காரணம் வந்து டாக்டர் ramadoss என்ற ஒரு பிம்பம். தன்னுடைய தந்தை வந்து விரும்புகிறார் என்னும்போது அந்த விஷயத்துக்கு வந்து ஒத்துழைக்கிறது தான் மகனுடைய கடமை. அன்புமணி தவிர்த்து இருக்கணும்.
Vaagai Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருக்கிறார் அரசியல் விமர்சகர் திரு தடா ரஹீம் அவர்கள். வணக்கம் சார்.
வாங்கம்மா.
பாமகவுடைய பொதுக்குழுல டாக்டர் ramadoss அவர்களுக்கும் anbumani ramadoss அவர்களுக்கும் இடையே வந்து ஒரு சலசலப்பானது ஏற்பட்டது. அது பெரிய பேசும் பொருளாகவும் மாறுச்சு. அது அந்த சண்டையை பற்றி உங்களுடைய கருத்து என்ன சார்? அதை அந்த சண்டையை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்லை, சண்டையை நம்ம எப்படி பார்க்கறதுன்னு சொன்னால், அது குடும்பத்தூரில் நடக்கிற சண்டை.
ம்.
இப்போ அரசியலும் போது அது ஒரு பெரிய பூதமாக பேசப்படுது. இதேமாதிரி வந்து திமுக கூட இதேமாரி நடந்திருக்கு. ஏன்னு சொன்னால் ஏற்கனவே மு க அழகிரி எல்லாம் இருக்கும்போது கலைஞரே ஒரு இன்டர்வியூ கொடுத்துருக்காரு.
ம்.
என்னை வந்து திட்டுறாப்புல, அசிங்கமாக பேசுகிறாப்புல, அப்புறம் வந்து மு க ஸ்டாலினே இப்போ மூணு மாதத்தில் செத்துருவாரு, சாகடிச்சிருவேன்றாப்புல. இப்படி எல்லாமே ஒவ்வொரு குடும்பத்துலேயும் வந்து பிரச்சனைகள் நடக்கிறது இயல்பு தான். அதே மாதிரி தான் இப்போ பாமகலையும் நடந்திருக்கு. ஒன்று மகன், இன்னொன்று மகள். இப்போ மகள் வழி எல்லா குடும்பத்திலும் நடக்கிறது தானே. ஒரு மகன் மகள் ரெண்டு பேர் இருந்தாங்கன்னா பேரண்ட்ஸ் வந்து மகளையும் மகனையும் ஒரே மாதிரி தான் பார்ப்பாங்க.
ம்.
பட்டு மகன் மகனை ஒரு குடும்பம் ஆயிடுது, அவருக்கு கல்யாணம் ஆயிடுது, அவருக்கு குழந்தைங்க ஆயிடுது, எல்லாமே ஆயிடும்போது அப்போ அவருடைய ஆதிக்கம் தான் இருக்கணும்னு பார்ப்பார் அப்பா அம்மா கிட்ட.
ம்.
ஆனால் மகள் வந்து அதை மீறி அந்த ஆதிக்கம் செலுத்தணும்னு பார்ப்பாங்க. அந்த மாதிரி ஒரு மனநிலையோடு தான் பாமக நடந்துகிட்ருக்கு.
ம்.
அதே நேரத்தில் டாக்டர் ramadoss இல்லைன்னு சொன்னால் அன்புமணி யாருன்னு சொல்லி நம்ம கேள்வி எழுப்பலாம். ஏன்னா டாக்டர் ramadoss என்பது சாதாரணமான அது ஒரு விஷயம் அல்ல. ஏன்னு சொன்னால் எல்லாருக்குமே பார்த்திங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், ஒவ்வொரு இயக்கத்தை கட்டமைச்சவருக்கும் ஒரு இயக்கத்தை வழி நடத்தியவருக்கும் பேச்சாற்றல், எழுத்தாற்றல், ஏதாவது இன்ன பிற தகுதிகள் எல்லாமே இருக்கும். ஆனால் ராமதாஸுக்கு எந்த தகுதியுமே இல்லை. உங்களுக்கு பேச தெரியாது, நீ வா போன்னு தான் பேசுவார். பேச்சாற்றல் இல்லையே.
ம், ம்.
பேச்சாற்றல் மூலியமாக மக்களை திரடு. அதேமாதிரி மிகப்பெரிய எழுத்தாற்றல் அதுவும் இல்லை. ஆனால் அவர்கிட்ட செயலாற்றல் இருந்தது. மக்களோட மக்களாக போய் சந்தித்து தன்னுடைய சமூகத்தினுடைய அந்த வலிகளை, வேதனைகளை, அழுகுரலை அந்த மக்கள்கிட்ட போய் பகிர்ந்து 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 அந்த மக்களை ஒன் ஒருநிலைப்படுத்தி மிகப்பெரிய ஒரு போராட்டத்தை, அதாவது தமிழகம் அதற்கு முன்னாலும் சரி அதற்கு பின்னாலும் சரி இதுவரையிலும் அது போல ஒரு போராட்டம் எந்த சமூகத்தாலும் செய்யப்படலை.
ஓகே.
அப்படி ஒரு போராட்டத்தை கட்டமைச்ச ஒரு தலைவர் தான் ramadoss. அப்படி இருக்கும்போது இன்னைக்கு அவருக்கு வயது, ரெண்டாவது மகன் என்றதுனால விடுவாங்க, இல்லை மகன் தானே அப்படின்னு சொல்லிட்டு அவர் தலைவரை பார்த்துக்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படி இருக்கும்போது இப்போ இவருக்கு பொண்ணுடைய பையன் mukundan உக்கு இளைஞரணி போஸ்டிங் கொடுக்குறாங்க. அது அன்புமணிக்கு மருமகன் தானே.
ஆ. சார், இப்போ anbumani ramadoss அவர்கள் வந்து அந்த இளைஞரணி போஸ்டுக்கு வந்து கொடுக்கறத வந்து மறுக்கிறாரு. ஆனா ramadoss அவர்களை வந்து பார்க்கும்போது அவருடைய அரசியல் பின்னணிகள், அவருடைய வரலாற்று, அவருடைய பேசினதெல்லாம் பார்க்கும்போது வாரிசு அரசியலை வந்து அவ்வளவுக்குள்ள எதிர்த்த ஒரு ஆள் தான் வந்து இப்போ முதல்ல பையனை கொண்டு வந்தாரு, இப்போ பேரனை அரசியலுக்கு எடுத்துட்டு வரணும்னு நினைக்கிறாரு. சோ இதை எப்படி பாக்குறீங்க சார்?
இன்றைய சூழலில் அதை தவிர்க்க முடியாது. பேசிக்கலாம் எல்லாருமே.
ம்.
வாரிசு அரசுன்னு இப்போ மோடி பேசுகிறேன்னா மோடிக்கு வாரிசே இல்லை சொல்கிறேன், வாரிசே இல்லை இருக்குன்னு சொன்னால் அது இயற்கையாக வரதானே செய்யும்.
ம்.
அதை நம்ம வந்து வாரிசுன்னு சொல்லி பெரிய அளவுக்கு அதை ஒரு அரசியல் படுத்த வேண்டிய அவசியம் இல்லை. இப்போ ஸ்டாலின் இருந்த கலைஞர் இருந்தார், கலைஞரின் மகன் ஸ்டாலினாக இருந்தார். இப்போ ஸ்டாலின் இல்லாமல் அந்த இடத்துல துரைமுருகனோ அல்லது யாராவது ஒரு மூத்த கா திமுக தலைவர்கள் வந்து தலைமை தாங்கியிருந்தாலும் இந்த அளவுக்கு ஒரு கட்டமைப்பு நின்று இருக்காது, உடஞ்சிருக்கும். புரியுதுங்களா? இவனுக்கெல்லாம் நம்ம என்ன கேட்கணுமா, இவன் பேச்செல்லாம் நம்ம என்ன கேட்கணுமா அப்படின்ற ஒரு இது வரும். அதே நேரத்தில் அவருடைய மகன் என்னும்போது அந்த ஒரு கட்டமைப்பு, அதனால தான் அந்த கட்சி இதுவாகிருக்கு. இப்போ அவருக்கு பிறகு வந்து உதயநிதி அப்படின்றது தான் வாரிசு.
ம்.
ஸ்டாலின் தான் வாரிசுன்னு நம்ம பேச முடியாது. டாக்டரும் வந்து வாரிசு கொண்டு வர மாட்டேன்னாரு. நிறைய விஷயங்கள் முரண்படுது, அதெல்லாம் இருக்குது.
ம்.
இருந்தாலும் இப்போ இருக்கிற நிலைமையில் வந்து பாட்டாளி மக்கள் கட்சின்னா ramadoss தான். ராமதாஸை தூக்கிட்டு pattalimakkal katchi யாராலும் பார்க்க முடியாது.
சார், இப்போ வந்து
ஆனால் அன்புமணி என்ன நினைக்கிறாருன்னா, என்னுடைய கட்டுப்பாடில் முழுக்க இருக்கணும், வேறு யாருடைய கட்டுப்பாடு வேறு யாருடைய தலையீடும் இருக்கக்கூடாது. இப்போ அப்பா இருக்கார், அப்பாவுடைய தலையீடு கூட இதில் அதிகமாக வேண்டாம் அப்படின்றது தான் நான் அன்புமணியுடைய திட்டம். அதனால தான் அப்பாவை அறிமுகப்படுத்தக்கூடிய ஒரு நபரை கூட நான் போட மாட்டேன்றாரு.
சார் இப்போ நீங்க பாமக ஓகே, ஆனா பாமகன்றப்போ ramadoss அவர்கள் தான் அப்படின்னு சொல்றீங்க.
ஆமாம்,
ஆனா அன்புமணி அவர்களுக்கு தான் வந்து இப்போ கோஷமா இருக்கட்டும், அவருக்கான முழக்கங்கள் வந்து அந்த இடத்துல அதிகப்படியாக ஒழிச்சிட்டு இருக்கு அப்படின்றப்போ அவருக்கு அந்த இடத்துல ஆதரவு பெருகிருச்சு அப்படின்றதால பார்க்கப்படுது.
இப்போ அட் பர்சன்ட் தலைவராக இருக்கார் அப்படி தான் நம்ம பார்க்க முடியும். தவிர அப்படி இருந்ததுன்னு சொன்னால் வாய்ப்பு இல்லை.
ம்.
ஏன் சொன்னீங்கன்னா, ஒட்டுமொத்த பாமகவும் அன்புமணி பின்னாடி போகுமானா போக வாய்ப்பு இல்லைன்றது தான் என்னுடைய கருத்து. ஏன்னா ramadoss பின்னாடி தான் நிற்பாங்க.
ம்.
இந்த பழைய தலைவர்களும் சரி, இன்றைய தலைவர்களும் சரி, டாக்டர் என்பது அவருக்கு ஒரு வரலாறு இருக்குது. அந்த மக்களோட மக்களாக நின்று போராடி அந்த அந்த இது இருக்குது இல்லையா, அது அன்புமணிக்கு எதுவுமே இல்லையே.
ம்.
ஒரு பாட்டுக்கு டாக்டராக இருந்தார். அன்புமணி வந்து டாக்டர் ramadossுக்கு மகனாக இல்லாமல் சொன்னால் அவர் யாருன்னே தெரியாது இல்லையா.
சார், ஆனா அன்புமணி அவர்களுடைய மகள் அரசியலுக்கு வந்திருக்காங்க, அவங்களுடைய மனைவியும் அரசியல்ல இருக்கிறாங்க. அஹ் இப்படி அவருடைய வாரிசுகளும் அவருக்கு சம்பந்தப்பட்டவர்களும் அரசியலுக்கு வரும்போது அந்த இடத்துல வந்து அவங்களுக்கு என்ன தகுதி இருக்கு அப்படின்ற மாதிரி அவர் கேள்வி எழுப்பல இல்லையா? ஆனா இப்போ mukundan அப்படின்ற அவருடைய அக்காவோட பையன் வந்து அரசியலுக்கு வரும்போது அன்புமணி அவர்கள் வந்து அந்த கேள்வி எழுப்புறாரு. சோ இந்த இடத்துல வந்து பார்க்கும்போது அன்புமணி அவர்கள் கேட்கறது நியாயமா அப்படின்றது பார்க்கணும்.
அது எப்படி நியாயமாகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அன்புமணி வந்து எடுத்த உடனே வந்து அவரை வந்து ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் ஆக்குறது அல்லது மத்திய அமைச்சர் ஆக்குறது என்ன தகுதி இருக்குது?
ம்.
பாமகவுக்கும் அவருக்கும் என்ன சம்பந்தம்? டாக்டர் ramadoss அவருடைய பிரதிநிதியாக அவருடைய மகனாக தான் போனார் இல்லையா?
ம்.
அப்படி இருக்கும்போது இன்றைக்கி வந்து டாக்டர் விரும்புகிறாரு, அப்பா விரும்புகிறாரு. என்ன, தன்னுடைய மகள் வழி பேரனை வந்து போஸ்டிங் கொடுத்து அவனையும் இந்த கட்சியில் கொண்டு வரணும்னு நினைக்கிறாரு. அதில் எந்த தப்பும் தெரியல. ஏன் அன்புமணி இப்படி வந்து முரடு பிடிக்கணும்?
ம்.
இப்போ அதனால் வந்து இப்போ டாக்டருக்கே வந்து வயசான கால வயசானது தானே.
ம்.
அப்போ வந்து நம்ம கட்டமைச்ச ஒரு கட்சி, நாம் நினைக்கிற ஆளை போட முடியல அப்படின்னு நினைக்கிறது வேதனைப்படுறேன். அது சாதாரணமானது. இப்போ நாளைக்கு டாக்டர் இறந்துடுறாரு. இறந்ததுக்கு பிறகு வந்து நீங்கள் என்னதான் அவருக்கு போய் விழுந்து விழுந்து அது இது பண்ணிங்கன்னா கூட அவர் உயிரோடு இருக்கும்போது அவருடைய மனசுக்கு நோகாத அளவுக்கு நடந்துக்கணும் இல்லையா மகன்? இல்லைன்னு சொன்னால் அதான்.
ம்.
நீங்கள் அவருக்கு பிள்ளையாக இருந்ததுனால தான் நீங்கள் anbumani ramadoss ஆனீங்க, நீங்கள் மத்திய அமைச்சர் ஆனீங்க, இன்றைக்கி ஒரு கட்சிக்கு வந்து மாநில தலைவர் ஆனீங்க.
ம்.
இல்லைன்னு சொன்னால் உங்களால் ஆக முடியுமா? ஆகியிருக்கவே முடியாது.
ம். ம்.
இன்றைக்கி நீங்கள் உங்கள் மனைவியை வந்து அரசியலுக்கு கொண்டு வந்தீங்க, உங்கள் மகள்களை கொண்டு வரீங்க. ஆனால் இதுக்கு எல்லாம் காரணம் வந்து டாக்டர் ramadoss என்ற ஒரு பிம்பம். அந்த பிம்பத்தை வந்து அவருடைய பேச்சை நீங்கள் கேட்காம இருக்கிறது என்பது அது வந்து இன்றைய அரசியல் சூழ்நிலை தவிர்த்துட்டு பொதுவான சூழ்நிலை பார்த்தாலும் தவறுன்றவன்.
சரி, இப்போ திமுகவை வந்து யாரு எப்படி விமர்சித்தாலும் அந்த இடத்துல வந்து அந்த விமர்சனத்துல கண்டிப்பா வாரிசு அரசியல் அப்படின்றது வந்து இடம்பெறும். அதேதான் இப்போ பாமகவுல வெடிச்சிருக்கக்கூடிய பிரச்சனையுமே வந்து வாரிசு அரசியல் சார்ந்த ஒரு பிரச்சனை தான். அப்படி பார்க்கும்போது இப்போ திமுக கையாளுற அந்த வாரிசு அரசியல்ன்றது தவிர்க்க முடியாத ஒரு விஷயமா மாறிடுச்சு தமிழக அரசியல் பொறுத்த வரைக்கும். ஏன்னா ஒரு கட்சியை வந்து வலுவா வச்சிருக்கிறதுக்கோ இல்ல கட்சியை அடுத்த நிலைக்கு முன்னிறுத்துறதுக்கோ ஒரு நம்பிக்கை நம்பகத்தன்மையான ஒரு ஆள் வேணும் அப்படின்றப்போ அவங்களுடைய வாரிசோ அவங்களுடைய குடும்பத்தினர் வந்து போனாதான் அது வந்து கட்டமைக்க முடியுது அப்படின்ற ஒரு பார்க்கப்படுது. அது சரியானதா இல்ல அப்படிதான் இருக்குதா?
இல்லை, உண்மைதான்.
அந்த சூழல் தான் இருக்கா?
இப்போ ராஜீவ்காந்தி இறந்த உடனே அ நரசிம்மராவை தலைவராக போட்டு அவர் தான் பிரதமர், தலைவராக அவர் தான் இருந்தார்.
ம்.
அப்போ கட்சி காங்கிரஸ் கலகலத்து போனதுக்கு அவருடைய ஆட்சி காலத்தில் தான். யார்?
ம்.
நரசிம்மராவ் ஆட்சி காலத்தில். அப்போ மறுபடியும் வேறு வழி இல்லாமல் என்ன பண்ணுறது காங்கிரஸ் போய் சோனியாவை சந்தித்து நீங்கள் தான் வரணும், நீங்கள் தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லி அப்போ சோனியாவை கட்டாயப்படுத்தினது. மறுபடியும் சோனியா வந்து அந்த காங்கிரஸ் கட்சியினுடைய செயல்பாடுகளில் இறங்குனாங்க. அவங்க ஒதுங்கி ஒதுங்கி தான் இருந்தாங்க. அதாவது சோனியாவும் சரி எல்லாமே ஒதுங்கி தான் இருந்தாங்க. அப்போ நரசிம்மராவ் வந்து அவர் நம்ம கொடுத்த அந்த தலைமையை வந்து நம்ம ஒரு ஸ்டாண்ட் பண்ணி இன்னும் கட்சியை வளர்த்துருந்தாருன்னா அவங்க தேவைப்பட்டிருக்க மாட்டாங்க இல்லையா?
ம், ம், ம்.
பட் அவங்க இருக்கிற வரையிலும் என்னாச்சு, கட்சி அப்படியே கரைஞ்சிட்டே போகும்போது தான் வேறு வழி இல்லாமல் அவங்க வராங்க. அப்படி தான் பார்க்க முடியும். வாரிசுன்னு சொல்லி தவிர்க்க முடியாது இன்றைய சூழலில். எல்லா விஷயத்துக்கும் வாரிசு இருக்குது. இப்போ உங்கள் அப்பா ஒரு கடை நடத்திட்டு இருக்காரு. இப்போ உங்கள் அப்பாவுக்கு பிறகு அந்த கடையை உங்கள் பிள்ளை நீங்கள் தான் நடத்தணும். இருக்கா இல்லைங்களா?
சார், இப்போ கடைங்கிறப்போ அது தனிப்பட்ட ஒரு விஷயமா மாறிடுது.
அப்போ
ஆனா இப்போ ஒரு அரசியல் கட்சி ஆரம்பிக்கிறோம் அப்படின்னா அது மக்களுக்கான ஒரு கட்சியா இருக்கும். ஒரு ஜனநாயக ரீதியாக தான் வழிபடணும் அப்படின்ற மாதிரி தான் அரசியல் கட்சிகளுக்கு பொதுவாகவே அப்படிதான் இயங்கணும் அப்படின்னு பார்க்கப்படுது. ஆனா இப்போ ஒரு கட்சியுடைய விவகாரம் அப்படின்றது இந்த ஒரு பிரச்சனையை குறித்து பார்க்கும்போது ஒரு குடும்ப பிரச்சனை கட்சி பிரச்சனையா மாறி இருக்கு இல்லையா? சோ அது ஜனநாயக ரீதியா அது சரியானதா இல்ல இந்த ஒரு இது எப்படி பாக்குறீங்க
இல்லை, இதெல்லாம் ஜனநாயகம் அப்படி இப்படின்னு பார்க்க முடியாது. எல்லா குடும்பத்திலும் நடக்கிறது தான்.
சார்? ஆனா குடும்ப பிரச்சனை வந்து கட்சி பிரச்சனையா மாறுறது எப்படி?
அது கட்சி பிரச்சனையே மாறி இருக்குது. அதான் சொல்கிறேன், அன்புமணி தவிர்த்து இருக்கணும்.
ம்.
டாக்டர் சொன்னாரா, நீங்கள் வந்து ஏற்கனவே இப்போ பாருங்கள், ஜி ம ஜி கே மணியுடைய பையன்தான் மாநில இளைஞரணி தலைவராக இருக்கார். பட் யாருக்காவது தெரியுமா? தெரியாது. anbumani ramadoss வந்து இளைஞரணி தலைவராக இருந்தார். அவரும் கட்சியினுடைய மாநில தலைவரானதுக்கப்புறம் அந்த போஸ்டிங்க்கு வந்து gk mani இருக்கார், மணி அண்ணன் இருக்கார், மணி அண்ணனுடைய பையனை அந்த போஸ்டிங்க்கு கொண்டு வராங்க. பட் அந்த போஸ்டிங்கில் மணி அண்ணனுடைய பையன், அதாவது ஜி கே மணியுடைய பையன் இருக்கான்றது யாருக்குமே தெரியாது.
ம்.
பொதுப்படையாக அரசியல், ஏன்னா அவர் அப்படியே இருந்தார். அப்போ அப்படியே இருந்த மாதிரி இன்றைக்கி வந்து டாக்டர் வந்து அங்கே பொது குழுவில் வந்து அறிவிக்கிறார், இதேமாதிரி mukundan இளைஞரணி தலைவர் ஆவார்னு. டாக்டர் அன்புமணி என்ன பண்ணியிருக்கணும், அதை சைலண்ட்டாக அதை ஏற்றுக்கிட்டு அப்பா சொல்லிட்டார், வேறு வழியே இல்லை. ஏன்னா அப்பாவுடைய பேச்சுக்கு தான் எல்லா தொண்டர்களும் கட்டுப்படுறாங்கன்னும் போது அப்பா சொல்லிட்டார் நான் கட்டுப்படுறேன், ஆனால் எனக்கு பிடிக்கலன்னா அப்பா சொல்லிட்டார் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல அமைதியாக இருந்துட்டு அரசியல் ரீதியாக காய் நகர்த்தி இப்போ எப்படி வந்து மாநில தலைவர் நினச்சாதான் இளைஞரணி தலைவருக்கே வேல்யூ, புரியுதுங்களா?
ம்.
ஒரு மாநில தலைவர் வந்து இளைஞரணி தலைவரை கண்டுக்கவே இல்லைன்னு சொன்னால் இளைஞரணி தலைவர் போஸ்டிங் இருக்கிறது வேஸ்ட்டு.
சரி, இப்போ நீங்க அன்புமணி அவர்கள் வந்து ramadoss அவர்களை எதிர்த்திருக்க கூடாது அப்படின்னு நீங்க சொல்றீங்க. ஒரு குடும்ப ரீதியா அ- அப்பா அப்படின்றதுனால நீங்க சொல்றீங்க. ஆனா என்னதான் அவருமே வாரிசு மூலமாக தான் அவருக்கு இந்த பதவியெல்லாம் இருந்தாலுமே அவருடைய கருத்தை நம்ம ஓரங்கட்டிட முடியாது இல்லையா? ஏன்னா அவர் வந்து என்ன சொல்றாருன்னா, நாலு மாத காலம் அரசியல்ல பயணித்தவருக்கு இளைஞரணி பதவி கொடுக்குறீங்க, ஆஹ் அப்போ கட்சியிலக்காக ப- போராடினையோ கட்சிக்காக வந்து தொண்டாற்றிய ஒரு அடிமட்ட தொண்டருக்கு அந்த மாதிரியான வாய்ப்புகள்லாம் கிடைக்காமயே போயிருமேன்னு அவர் சொல்றது ஒரு சரியான ஒரு விதத்துல சரிதானே?
சரி, நீங்கள் சொல்கிறீங்க. அதேமாரி வந்து நீங்கள் கட்சியில் நீங்கள் புதுசாக தான் சேர்ந்தீங்க, உங்களை எடுத்தோன்னே மத்திய அமைச்சர் இல்லையா டாக்டர்?
ம்.
சரி, இப்போ உங்கள் க கடந்த பாராளுமன்ற தேர்தலில் உங்கள் மனைவியை நீங்கள் பாராளுமன்ற உறுப்பினர் ஆக்குனீங்க. அந்த இடத்துல வந்து வேற ஒரு உங்கள் கட்சி தொண்டரை வந்து ஆக்கியிருக்கலாம் இல்லையா?
சார், இப்போ அவர் அவர் அவரோட விஷயத்துல வந்து அவர் அந்த தவறை செஞ்சிருக்கிறாரு. ஆனா அதை திருத்திக்கணும்னு நினைக்கிறதுல இப்படி பார்க்கலாம் இல்லையா? ஆனா அதர் சைட பார்த்து ஆகணும் இல்லையா?
இப்போ நீங்கள் இப்போ வந்து நீங்கள் மாநில தலைவராக இருக்கீங்க, உங்கள் மனைவி மகளிர் அணி தலைவியாக இருக்காங்க. அந்த தலைவி போஸ்ட்டு வேறு யாருன்னா ஒரு பெண்ணுக்கு கொடுத்துருக்கலாம் இல்லையா?
ம்.
அது சரியில்லை. இது வந்து டாக்டர் விரும்புகிறாரு. நீ டாக்டரால் தான் அன்புமணியே, டாக்டர் இல்லைன்னா அன்புமணி இல்லையே.
சார், அப்ப அது ஒரு
அப்போ தன்னுடைய தந்தை வந்து விரும்புகிறாருன்னும் போது அந்த விஷயத்துக்கு வந்து ஒத்துழைக்கிறது தான் மகனுடைய கடமை.
சார் கட்சியுடைய கொள்கையை தானே ஃபாலோ பண்ணி நடக்கணும். ஒரு தனிப்பட்ட நபருடைய ஆசைக்கிணங்க நம்ம செயல்பட்டோம் அப்படின்னா அந்த அந்த இடம் வந்து சர்வாதிகாரத்துக்கான ஒரு இடமா மாறிடாதா?
அப்போ இதுக்கு முன்னாடி சர்வாதிகாரமாக தான் நடந்துட்டு இருக்கு. இப்போ அன்புமணி அமைச்சரானதும் சரி, அவங்க மனைவியை வந்து பாராளுமன்ற உறுப்பினராக்க கடந்த தேர்தலில் போட்டியிட்டதும் சரி, எல்லாமே சர்வாதிகாரமாக தான் நடந்தது. அது என்ன ஜனநாயகமா? எல்லாம் ஓட்டு போட்டு இவர் தான் போஸ்டிங் கொடுக்கணும்னு சொல்லி பாமகக்காரங்க கொடுத்தாங்க இல்லையே, அவங்களாம் அறிவிச்சுக்கிட்டாங்க.
சார், இப்போ இந்த ஒரு பிரச்சனை வந்து ஒரு ஆன் ஸ்டேஜ்ல வந்து இப்ப நடந்திருக்கு. மறைமுகமா திரைக்கு பின்னாடி நடந்திருந்தா கூட தெரிஞ்சிருக்காது. ஆனா ஆன் ஸ்டேஜ்ல வந்து நடந்திருக்கு அப்படின்றப்போ ஒரு அட்டென்ஷன் சீக்கிங்காக ஒரு நாடகமாக இதை வந்து பண்ணிருக்காங்க அப்படின்ற மாதிரியும் பேசப்படுது. அதை எப்படி பாக்குறீங்க சார்? அப்படி அதுக்கான வாய்ப்புகள் இருக்கா?
நாடகம் மாரி இல்லை, இது யதார்த்தமாக நடந்தது தான். ஏன்னு சொன்னால் அதன் பிறகு வந்து அவர் வந்து பண்ணையூர் இதில் வந்து அலுவலகத்துக்கு வந்து சில மாவட்ட செயலர்கள் கூப்பிட்டு பேசுனது எல்லாமே இருக்குது இல்லையா?
ம். அலுவலகம் இருக்கு அங்க வாங்க.
மாவட்ட செயலர்கள் கூப்பிட்டு பேசுனது. நேற்று டாக்டர் மறுபடியும் வந்து நேற்று பாருங்கள், பாமக மகளிர் அணி போராட்டம் நடக்குது. ஆனால் டாக்டர் வந்து திண்டிவனத்தில் செய்தியாளர் சந்திப்பு நடத்துகிறாரு. செய்தியாளர் சந்திப்பு நடத்தும் போது அப்போ என்ன சொல்கிறாரு, mukundan கட்சியில் தான் இருக்கார், அறிவிச்சுட்டு பொதுக்குழுவில் அறிவிச்சுட்டா அவர் தான் இளைஞரணி தலைவர், மாற்றே இல்லை அப்படின்றாரு. ரெண்டாவது என்ன பண்ணுறாரு, எந்த கேள்வி வேணாலும் கேளுங்கன்றாரு. ஆனால் அந்த மகளிர் அணி நடத்தக்கூடிய அந்த மான அந்த போராட்டத்தை பற்றி ஒரு வார்த்தை கூட டாக்டர் சொல்லவே இல்லை. பார்த்தீங்களா நேற்று? பார்த்தீங்களா என்ன?
பார்த்தேன் சார். ஆனா அவரு கண்டனம் தெரிவிச்சிருக்கிறாரு இல்லையா?
யார்
காவலர்கள் வந்து இந்த மாதிரி செயல்பட்டு இருக்க கூடாதுன்னு அதை பத்தி பேசியிருக்கிறாரு.
இல்லை, அதுக்கு பிறகு. ஆனால் அந்த அதாவது ஒரு மகளிர் அணி தன் கட்சியினுடைய மகளிர் அணி ஒரு போராட்டம் பண்ணுதுன்னு சொன்னால் அது சம்மந்தமாக ப்ரெஸ் மீட் வச்சுருந்தா பரவாயில்ல. டாக்டர் அது சம்மந்தமாக இல்லாமல் வேறு விஷயங்கள் எல்லாம் பேசுகிறாரு. எங்கிட்ட எந்த கேள்வி வேணாலும் கேளுங்க, நான் தவறு செஞ்சிருந்தால் சுட்டி காட்டுங்க, நான் தவறு செஞ்சால் அதை விமர்சனம் பண்ணுங்க, என்கிட்ட ஃப்ரீயாக பேசுங்க, நான் வந்து கோவப்பட மாட்டேன். ஊடகவியலாளர் மத்தியில் பேசினாரா இல்லையா நேற்று?
ஆமா சார். ஆனா அதே மாதிரி அந்த ஊடகவியலாளர் அந்த ஒரு மீட்ல வந்து கலைஞர் கருணாநிதி அவர்களை வந்து நினைவு கூர்ந்து பல விஷயங்களை வந்து சொல்லியிருந்தாரு.
பல விஷயம் பேசுகிறார். ஸ்டாலினே துணை முதல்வர் ஆக்குனதே நான் தான் அப்படின்னு இவ்வளோ விஷயமே பேசுகிறாரு.
ஸ்டாலின் அவர்களை துணை முதல்வர் ஆக்குனது.
அப்போ ஒரு கட்சி அப்போது இருக்குது அவங்களுக்குள்ள இன்னும் கூட அந்த முரண் வந்து கலைஞ்சிச்சு, அது ஒன்றும் இல்லை, அது கடந்து போயிட்டாங்க அப்படின்னு சொல்லாமல் அதுக்குள்ளே உள்ள இருக்குது. அது அவருக்கு இருக்கலாம். என்னுடைய பொண்ணு பெற்ற பேரன் பேரன் அவனை ஒரு கட்சியில் ஒரு போஸ்டிங் கொடுக்க கொண்டு வர முடியலையே என்னால், அந்த கோபம் இருக்கலாம் இல்லையா டாக்டர்?
ம். சார், இப்போ அந்த துணை முதல்வர் ஆக்குனதே நான் தான் அப்படின்ற மாதிரி எல்லாம் வந்து ramadoss அவர்கள் வந்து பேசியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாம திமுக கூட கூட்டணி வைக்காம அதிமுக கூட கூட்டணி வச்சுட்டு இருந்த அந்த காலகட்டத்துல தான் ஜெயலலிதா அவர்கள் மூலமாக கலைஞர் அவர்கள் வந்து சிறைக்கு செல்லப்பட்டாரு. அங்க வந்து அவர் வந்து பேசும்போது நீங்க திமுக கூட கூட்டணி வச்சிருந்தீங்கன்னா நான் இந்நேரம் சிறைக்கு வந்திருக்க மாட்டேன் அப்படின்ற மாதிரி கலைஞர் என்னிடம் வந்து பகிர்ந்துகிட்டாரு அப்படின்ற மாதிரி எல்லாம் சில நெகிழ்வான விஷயங்களை வந்து பகிர்ந்துகிட்டாரு. சோ இதெல்லாம் பகிர்றது மூலமா அவர் என்ன சொல்ல வர்றாருன்னு நினைக்கிறீங்க சார்?
இல்லை இல்லை அது வந்து எப்படின்னு சொன்னால், பழைய விஷயங்கள் திமுகவுக்கும் நமக்கு என்ன நடந்தது, அதிமுகவுக்கும் நமக்கு என்ன நடந்ததுன்ற விஷயத்த அங்கே ஜாலியாக பேசிட்டு இருக்கார்.
அப்படின்னு நினைக்கிறீங்களா சார்? ஆனா இதை வந்து கூட்டணி எதிர்பார்த்து இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் சொல்றாரு.
அப்படிதான்.
திமுக கூட ஒரு கூட்டணி வந்து பழைய கருணாநிதி அவர்கள் இருந்தா கூட்டணி இருந்திருக்கும், ஸ்டாலின் அவர்கள் இருந்தா இந்த மாதிரி எல்லாம் இல்ல அப்படின்ற மாதிரி எதுவும் பார்க்கப்படுதா?
இல்லை, அது அது எந்த நிலைன்றது தெரியல. அது தேர்தல் நேரத்தில் தான் முடிவு எடுப்பாங்க. கடந்த முறை கூட அதிமுக கூட தான் கூட்டணின்னு மொத்த மொத்தமாக பேசிட்டு இருந்தாங்க. திடீர்னு பாஜக கூட கூட்டணி போனாங்க. அது அன்புமணி ராமதாஸுடைய வற்புறுத்தல் தான் பாஜக கூட கூட்டணி பண்ணால் அப்போது அம்பலமாச்சு. அப்போவே டாக்டருக்கு அன்புமணிக்குன்னு ஏதோ கஷ்டமாக இருக்குதுன்னு சொல்லிட்டு அப்போவே ஊடகங்கள் உட்பட எல்லாருமே சொல்லிகிட்டே இருந்தாங்க. அது இப்போ வந்து உண்மையாயிருக்கு. மேபி அப்படி கூட இருக்கலாம். டாக்டர் வந்து அதிமுக கூட கூட்டணி வைக்கணுன்ற ஆசையில் கூட அப்படி பேசியிருக்கலாம். ஏன்னா நேற்று நிறைய பேசிட்டார்.
ம்.
ஸ்டாலினை துணை முதல்வராக ஆக்கினேன், அப்புறம் வந்து என்னை கூட்டணியில் நீங்கள் இருந்திருக்கணும் அப்படின்னு சொல்லி கலைஞர் சொன்னார் அப்படின்னு சொல்லி நிறைய விஷயங்களை அவர் பகிர்ந்துக்கிறது பார்த்தீங்கன்னா, அதை வந்து சன் டிவி கூட பெரிய அளவுக்கு ப்ராஜெக்ட் இது பண்ணியிருக்காங்க, விளம்பரம் பண்ணியிருக்காங்க.
ம். கலைஞர் சொன்னாரு அப்படின்ற.
பார்க்கும்போது ஏதோ ஒன்று இருக்கலாம் அரசியல் காய் நகர்த்தல்.
ஓகே சார், இப்போ மகளிர் அணி சார்பாக வந்து சௌமியா அன்புமணி அவர்களும் வந்து அந்த போராட்டத்துல ஈடுபட்டு கைது செய்யப்பட்டாங்க அண்ணா பல்கலைக்கழகத்தை அந்த பிரச்சனையை ஒட்டி. இப்போ அந்த இடத்துல வந்து ஆயிரம் ரூபாய் வந்து பெண்கள் நாங்க கேட்டோமா, எங்களுக்கு பாதுகாப்பு தானே வேணும், நாங்க கேட்காத இதை எங்களுக்கு எது கொடுக்குறீங்க அப்படின்ற மாதிரி அவங்க ஆக்ரோஷமா வந்து பேசியிருந்தாங்க. ஆனா அது வந்து இப்போ சமூக வலைதளங்கள்ல வந்து பயங்கரமா ட்ரோல் பண்ணிட்டு இருக்காங்க.
இல்லை ஆய
ஆயிரம் ரூபாய் கேட்கறோம்னு வந்து நீங்க இழிவுபடுத்துற மாதிரி பேசுறீங்க, அதை எதிர்பார்த்து மக்கள் இருக்கிறாங்க, அதை நீங்க அப்படி பேசியிருக்க கூடாது அப்படின்ற மாதிரி ட்ரோல் பண்றாங்க.
இல்லை சார், அன்புமணி அது சௌமியா ramadoss அன்புமணிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரம் ரூபாய் பெரிய காசு இல்லை அவங்களுக்கு. ஆனால் ஆயிரம் ரூபாய் மாதம் வருதுன்னு சொல்லிட்டு அதை ஏங்கிட்டு இருக்கக்கூடிய எத்தனை தமிழ் மக்கள் இருக்காங்க, பெண்கள் இருக்காங்க, இருக்காங்களா இல்லையா?
ம், ஆமா ஆமா கண்டிப்பா.
இருக்காங்கன்னும் போது அப்போ அவங்களுக்கு அது பெருசாக தெரியல. ஆனால் அதை வாங்குறவங்களுக்கு நிறைய பேருக்கு பெருசாக இருக்குது. அது ஒரு ஒரு பெரிய ஒரு சுமை குறைச்ச மாதிரியே பார்க்குறாங்க. அதாவது நூறு விழுக்காடு வெற்றின்னு சொல்லணும்னா கூட ஒரு பத்து பதினஞ்சு விழுக்காடு வந்து அது சந்தோஷமாக இருக்கக்கூடிய மக்கள் இருக்காங்க. அந்த அதனால் அதை கொச்சைப்படுத்தி பேசுவது வன்மையாக கண்டிக்கக்கூடிய ஒரு விஷயம்.
ஸோ ஓகே சார், பாமகவில் நடக்கக்கூடிய சில விஷயங்களை பத்தி எங்ககிட்ட பகிர்ந்துகிட்டதுக்கு ரொம்ப நன்றி.